Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஓசூரில் இருக்கிற ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் நம்ம அந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நீங்கள் யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா tvs motor கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தோம்னா பார் டிசைன் இன்ஜினியர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா BE or BTech or MTech இதில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா basic communication skills, working with team collaboratively, interpersonal effective and personal leadership, rigour in job and work completion, customer centricity and ஃபோக்கஸ்ன்ற skills எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெக்வயர்ட் நாலேஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மினிமம் 3 years to maximum 5 இயர்ஸ்க்குள்ளே இந்த ரோலில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தோம்னா மெட்டா டேட்டா கவர்னன்ஸ் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா any 3 year or 4 year degree அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. So any 3 year means BSc அந்த மாதிரி வந்துருக்கலாம். 4 இயர் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ரிலேட்டடாக எதுவாக இருந்தாலும் ஓகேன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வயர்டு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி minimum 4 years on data governance and stipend 6+ years on any data related ப்ராஜெக்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரோலுக்கு ரிலேட்டடான ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து இருக்கணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. தேர்ட் ரோல் என்னென்னு பார்த்தோன்னா functional lead, product leader, commercial mobility அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது மென்ஷன் பண்ணலை. பட் இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மினிமம் 18 to 20 years வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபோடைய டிஸ்கிரிப்ஷன் ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அது ஓகேவாக இருந்தால் நீங்கள் தாராளமாக இந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபோர்த் ரோல் பார்த்தோன்னா டிசைன் இன்ஜினியர் அப்படின்ற ரோலுக்கான வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா BTech in electrical or electronics engineering or MTech in electrical சயின்ஸில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மினிமம் 3 இயர்ஸ் இந்த ரோலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரோலுக்கு தேவையான ஸ்கில்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணிவிட்டு இந்த ரோலுக்கு நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தா அந்த நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, இப்போ பார்த்தா இந்த நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். At the same time TVS கம்பெனியோடைய job போர்ட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோட லிங்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் for your reference. In case ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் அதை நீங்கள் பார்த்துட்டு இந்த ஜாப்ஸ்க்கான லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஜாப்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்த இந்த நாலு ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.